இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம், நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம். தந்தை எங்கே இருக்கிறாரோ அங்கேதான் மகனும் இருப்பார். தந்தையும் மகனும் எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் தூய ஆவியானவரும் இருப்பார். தந்தை, மகன், தூய ஆவியானவருடைய அருளும் ஆசீரும் உங்களோடு நிறைவாக இருக்கட்டும். எவ்வாறு தந்தையும் மகனும் ஒன்றிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்றுதான் எங்களுடைய வாழ்க்கையும் ஒன்றிப்பில் வாழப்பட வேண்டும். குடும்பம், பெற்றோர், பிள்ளைகள், கணவன், மனைவி என்ற கட்டுக்கோப்பிலே எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட வேண்டும். குடும்பங்களாக இருந்தாலும், குடும்பங்களாக இருந்தாலும், வேலைத்தலங்களாக இருந்தாலும், எங்கெங்கெல்லாம் நாங்கள் இருக்கின்றோமோ அங்கெங்கெல்லாம் ஒன்றிப்பை ஏற்படுத்தும், ஒற்றுமையை வளர்க்கும், ஒற்றுமையோடு வாழும் உள்ளங்களாக நானும் நீங்களும் வாழ வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் எவ்வாறு ஒரே ஆட்களாக இருந்து செயற்படுகிறார்களோ அதே போன்று நானும் நீங்களும் இறைவனுக்குள் உள்வாங்கியவர்களாக, இறைவனோடு பயணிப்பவர்களாக, எங்களோடு வாழ்பவர்களையும் ஒன்று சேர்த்து இறை அன்பிலும் இறை உறவிலும் இறை அறிவிலும் இறை பண்பிலும் நாங்கள் நிலைத்து வாழ, ஆண்டவரோடு சேர்ந்து நாங்களும் பயணமாகி ஒன்றிப்பை ஏற்படுத்தும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற என்று இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஒன்றிப்பின் பிள்ளைகளாக, ஒற்றுமையின் பிள்ளைகளாக, ஒற்றுமையோடு வாழும் உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற என்று இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.